பொதுமக்களை கடிக்கிற நாய் உங்ககிட்ட இருக்கா? உடனே இந்த விஷயத்தை கேளுங்க. செல்லப் பிராணிகளா வளர்க்கிற நாய்களால பொதுமக்களுக்கு ஆபத்து அதிகமாயிட்டதா சென்னை மாநகராட்சி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பெல்லாம் நிறைய பேர் செல்லப்பிராணிகள் மேல ஆர்வம் கொண்டு நாய்களை வீட்ல வளர்க்குறாங்க. ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா பல நேரங்கள்ல இந்த வளர்ப்பு நாய்கள் பொது இடங்கள்ல குழந்தைகளையோ பெரியவங்களையோ திடீர்னு தாக்குற சம்பவங்கள் அதிகமாயிட்டே வருது. இது சம்பந்தமா நிறைய புகார் வந்ததால சென்னை மாநகராட்சி ஒரு கடுமையான எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் சும்மா அறிவுரை மட்டும் சொன்ன மாநகராட்சி இப்போ நேரடியாவே ஆக்ஷன்ல இறங்க போறாங்க. இதுக்கு சில விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்றணும்னு சொல்றாங்க. முக்கியமா நாய்களை வளர்க்கணும்னா சென்னை மாநகராட்சியோட உரிமம் கட்டாயம் வாங்கணும். நாய்களுக்கு வெறிநாய் கடிநோய் தடுப்பூசி போட்டிருக்கணும். இதோட பொது இடங்களுக்கு கூட்டிட்டு போறப்போ நாய்க்கு கட்டாயம் முகமூடி, மசில் மற்றும் கழுத்துப்பட்டை, காலர் வித் லீஷ் இருக்கணும். ஒருவேளை நாய் பொதுமக்களை தாக்குச்சுன்னா அதுக்கு உரிமையாளர் தான் முழு பொறுப்பு. இந்த மாதிரியான குற்றங்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்னு மாநகராட்சி கராரா சொல்லியிருக்கிறாங்க. இது வெறும் எச்சரிக்கை இல்லாம சட்டப்படியான நடவடிக்கையா மாறப்போகுது. அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிற லிஃப்ட்ல இல்லனா பூங்காக்கள்ல இந்த மாதிரி திடீர்னு நாய்கள் நம்மள நோக்கி வந்தா நமக்கு ஒரு பதற்றம் வரும்ல, அந்த பயத்தை போக்குறதுக்கு தான் இந்த ரூல்ஸ்னு சென்னை மாநகராட்சி தெளிவா சொல்லியிருக்காங்க. சில நாய்களோட நடவடிக்கை அதுக்கு பழக்கமான மனிதர்கள் கிட்ட ஒரு மாதிரியும் வெளியாட்கள் கிட்ட ஒரு மாதிரியும் இருக்கும். அதனால உரிமையாளர்கள் ரொம்ப கவனமா நாய்களை கையாளணும்னு வலியுறுத்துறாங்க. ஒரு உரிமையாளர் ஒரே நேரத்துல ஒரு நாய் மட்டும்தான் வெளியே கூட்டிட்டு போகணும். அதை பாதுகாப்பா கையாளணும்னு சொல்றாங்க. முக்கியமா உரிமம் இல்லாம வளர்க்கிறது, இல்லனா பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துற மாதிரி நாய்களை சுதந்திரமா விடுறது, இதுக்கெல்லாம் இனிமே இடம் இல்ல. இனி உங்க செல்ல நாய்களை கவனமா வச்சுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல நாய் வளர்க்கிறவங்க இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்களா இல்லையா?